Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் மீட் பண்ணி. ஸோ பிஸ்னஸ் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஸோ அதனால் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவும் வீடியோ போடலை. ஸோ இப்போ எக்ஸாம் டைம் அப்படின்றதுனால ஒரு சிலர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க ஃபஸ்ட் செமஸ்டருக்கான ரிமைனிங் லெசன்லாம் போட சொல்லி. ஸோ அதுக்காகவும் ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாய்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து டிராஃபிக் ஏரியாவில் இருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லா சப்ஜெக்டில் ரிமைனிங் இருக்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லெசன் பார்த்துருக்கு. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்தோட உரிமை, அதோட கடமை தான் வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி அது என்னென்ன பதிவேடுலாம் பராமரிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துருங்க, நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு அரசு என்னெல்லாம் உதவி செய்யுது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசின் உதவிகள் தான். ஸோ முக்கியமாக சொல்ல போனால் ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு வந்துட்டு மூணு வகையாக வந்துட்டு உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஒன்று முதன்மை நிதியாக கொடுப்பாங்க, இன்னொன்று துணை நிதியாக கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து இதர நிதின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று ஒன்றுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருக்குது, நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பாருங்கள், கூட்டுறவு சங்கங்களில் அரசு நேரடியாக பங்கு முதலீடு செய்வது குறித்து எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? ஸோ பிரிவு ஐம்பத்தி ரெண்டு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அரசாங்கம் நேரடியாக முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஆனால் இந்த அரசாங்கம் வந்துட்டு முதலீடு செஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணதுக்கெல்லாம் டிவிடெண்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பங்கு ஈவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பங்கு வந்துட்டு மற்ற நிறுவனங்களுக்கு கொடுக்கறத விட அதிகமாக கேட்கக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சரியா தவறா? ஸோ இப்போ நான் சொன்னதே தான், மற்ற நிறுவனங்களுக்கு வழங்கும் பங்கு ஈவை விட அதிகமாக பங்கு ஈவு கேட்க அரசுக்கு உரிமை கிடையாது. சரியா தவறான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், அதிகமாக வந்து அவங்களால கேட்க முடியாது. இப்போ ஃபோர்டீன் பர்சன்டேஜ் டிவிடெண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுத்தாகணும், ஓகேங்களா. ஸோ அடுத்த கொஷின், அரசின் முதன்மை பங்கு மூலதன நிதிக்கான பிரிவு என்ன? ஸோ ஃபஸ்ட்டே சொல்லணும் பார்த்தீங்களா, முதன்மை, துணை, அதே மாதிரி இதர உதவிகள். ஸோ அதில் முதன்மைக்கான பிரிவு என்னன்னு கேட்டுறாங்க, பிரிவு ஐம்பத்தி மூணு, ஓகேங்களா. ஸோ இந்த முதன்மை நிதியை வச்சு என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஷினில் கொடுத்துருக்கேன். இந்த முதன்மை நிதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தலைமை சங்கத்துக்கு தான் வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா. இந்த முதன்மை நிதியை வச்சு அந்த தலைமை சங்கம் பதிவான சங்கங்களில் நேரடியாக பங்கு தொகை எடுக்கும், ஓகேங்களா. இந்த தலைமை சங்கத்துக்கு கீழே இயங்குற எல்லா கூட்டுறவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமை சங்கம் வந்துட்டு பங்கு தொகை எடுக்கிறது இந்த நிதியை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி மத்திய கூட்டுறவு சங்கங்களுக்கு நிதி உதவி செய்கிறதும் இந்த நிதி தான் வந்து பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா, முதன்மை நிதியை.
ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அரசின் துணை பங்கு மூலதன நிதிக்கான பிரிவு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ முதன்மை நிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, துணை நிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? பிரிவு ஐம்பத்தி அஞ்சு. ஸோ அடுத்த கொஷின், அரசின் துணை பங்கு மூலதன நிதி எந்த காரியங்களுக்கு செலப்படு செலவிடப்படுகிறது? ஸோ முதன்மை நிதிக்கு வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணை நிதி வந்து என்னென்னலாம் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா பிரதம சங்கங்களில் பங்குகள் எடுக்க. ஓகேங்களா? கிராம லெவலில் இருக்கிற சங்கங்களில் வந்துட்டு இந்த நிதி வச்சு பங்குகள் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மாநில கூட்டுறவு சங்கங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தணும். ஸோ மாநில கூட்டுறவு சங்கங்களுக்கு ஏதாவது செலுத்த வேண்டிய தொகை இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணை நிதியிலேருந்து வந்து செலுத்துவாங்க. ஓகேங்களா? இதுக்கு அந்த அரசோட அனுமதி வேண்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசு செய்யும் இதர உதவிகளுக்கான பிரிவு எது? மொத்தம் மூணு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை பங்கு மூலதன நிதி பிரிவு ஐம்பத்தி மூணு, துணை நிதி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு ஐம்பத்தஞ்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதர உதவி, இதர உதவிக்கு பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு அறுபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இந்த பிரிவு அறுபத்தி நாலின் படி இந்த சங்கங்களுக்கெல்லாம் என்னென்ன அரசு வந்து இதர உதவியாக செய்யுதுன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடன் மற்றும் முன்பணம் வழங்குதல். ஸோ ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு கடன் வழங்குறதுனாலும் முன்பணம் வழங்குறதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடனீட்டு பத்திரங்கள் மற்றும் பங்கு ஈவு வழங்க உத்தரவாதம் அளிக்கிறது. ஓகேங்களா? ஸோ கடனீட்டு பத்திரங்கள் யாராவது ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வாங்குறாங்கன்னா ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் பங்கேற்றிருக்கு, அவங்களுடைய பங்கும் கூட்டுறவு சங்கத்தில் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அதனால் இந்த கடனீட்டு பத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் அளிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடனுக்கான அசல் வட்டி வந்து செலுத்துவதற்கான உத்தரவாதமும் இதுதான் அளிக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் வாங்கிய வைப்பு தொகைக்கு உத்தரவாதம் அளிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதர உதவியில் சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை கட்டணத்திற்கு விலக்கு அளித்தல். ஸோ ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாம்ப் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான செலவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை கட்டணத்திற்கு விலக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டில் முக்கியமான ஒரு பிரிவு எல்லாமே கொடுத்துருப்பேன். இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நாலே பிரிவு தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு ஐம்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்களை வந்து அரசு நேரடியாக பங்கு முதலீடு செய்யலாம். ஓகேங்களா? ஐம்பத்தி மூணு முதன்மை பங்கு, ஐம்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அரசின் துணை பங்கு மூலதன நிதி, அறுபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா அரசின் இதர உதவி. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் வந்துட்டு ஒரு கூட்டுறவு சங்கத்தை வந்து செய்யுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷ் ஆகுது. ஸோ சின்ன லெசன் தான். நீங்கள் ஒரு டைம் புக்கில் ரீட் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெசன் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ எக்ஸாம் கிட்ட வந்துடுச்சு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தீவிரமாக படிப்பீங்க. ஸோ எங்களுடைய சேனலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் எக்ஸாம் நல்லா எழுதுறதுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக all the best. So thank you to all.